வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெட்டிவேர் மாலை தாங்க. இது நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி தரும். வீட்டில் தோரணமாக மாலையாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்தமாரி தான் கடையில் கொடுப்பாங்க நம்ம வெட்டிவேர்னு கேட்டோம்னா. இதை வந்து நம்ம பிரிச்சுட்டு நமக்கு எந்த மாதிரி மாலை போட போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தான் இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். பெரிய மாலையாக இருந்தால் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் சின்ன மாலை தான் போட போகிறேன். இதுக்கு இந்த ஒரு ரோல் மட்டுமே போதும். நம்ம வெட்டிவேர் மாலை நெருக்கமாக போடணுன்னா உங்களுக்கு ஒரு மூணு பாக்கெட்டாக தேவைப்படும். ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபா தான். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்து நம்ம பூ கட்டுற மாதிரி கட்டிக்கலாம். இது வந்து ஒரே சைஸாக நீங்கள் இந்த மாதிரி கட்டி வச்சுக்கணும். இது பாருங்க, நான் பூ கட்டுற மாதிரியே கட்டிட்டு இதப்புறம் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சைஸ் வந்து ஒரே அளவாக இருந்தால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒன்று மெலிசாகவும் ஒன்று பெருசாகவும் இருந்தால் நல்லாயிருக்காது. இப்போ வாங்க, இதில் வந்து நாலு நூல் போட்டிருக்கேன். இந்த உள்ளே கட்டியிருக்கேன் அந்த பச்சை நூல் தெரியாமல் இருக்கும், அதனால் நாலு நான் உள்ள நூல் போட்டிருக்கேன். ரெட் கலர் மணி கோர்த்துருக்கேன், அந்த முனையிலே மணியை கோர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே கட்டி வச்சுருக்கிறத இதில் வச்சுட்டு இந்த உள்ள நூல் வந்து அந்த க்ரீன் கலர் நூலை மறைச்சிடும். இதை வந்து மணியோடையே அப்படி போட்டு திருப்பி டைட்டாக டைட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வெட்டி வேரையும் இது போல் வச்சுருங்க. பாருங்கள், நல்லா டைட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ ஒரு மணியை எடுத்துக்கலாம். நம்ம கோர்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அப்பப்போ நம்ம மணி கோர்த்து கோர்த்துட்டு தான் கோக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அதில் ஏற்கனவே மணி கோர்த்து வச்சதுனால இந்த மணியை வச்சு இதேமாரி போடுங்க. அப்போ தான் அந்த மணி வந்து மேலே இருக்கும். ஒரு முடிச்சு போட்டிங்கன்னா தான் மணி மேலே தெரியுது பாருங்கள். இப்போ அதுக்கடுத்த வெட்டி வேர் வச்சுட்டு நல்லா டைட் பண்ணுங்கள். இந்த கேப்பே இருக்கக்கூடாது, மணி மேலே வந்துடும். உங்களுக்கு லைனாக தான் வரும் வெட்டி வேர். பாருங்கள், பின்னாடி எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து மாலை எப்படி போடுறோமோ கொஞ்சம் கூட திரும்பாது, அப்படியே அழகாக இருக்கும். நான் ஓரளவுக்கு ஒரு பக்கம் மாலையை ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு பக்கம் மாலையை ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து அதை கரெக்டாக சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கே தெரியும் கொஞ்சம் மேலெல்லாம் தூக்கிட்டுருக்கோம் வேருன்றதுனால அதெல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் இன்னொன்று ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஒரு டாலர் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப சிம்பிளாக தாங்க செய்யலாம். பாருங்கள், இந்தமாரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெட் கலர் உள்ள நூல்லே நம்ம இந்தமாரி கட்டிக்கலாம். அடுத்தது இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு ப்ளஸ் மாதிரி வச்சுக்கோங்க. நமக்கு ரவுண்ட் ஷேப் வரணும், அதனால் சைடில் பெருக்கல் மாதிரி இந்த மாதிரிலாம் சுற்றி சுற்றி வச்சு வச்சு கட்டிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து ரவுண்டு ஷேப்பாக கிடைக்கும்.
பாருங்கள், நம்ம இருக்கிற எல்லா வெட்டி வேரும் நான் ஒரு பாக்கெட் வாங்கினேன், ஒரு பாக்கெட்டில் ஒரு மாலை வந்துச்சு. இதுவே நம்ம வெட்டி வேர் நார்மல் மாலையும் நான் போட்டிருக்கேன் வீடியோவில், லிங்க்கில் கொடுக்குறேன். ரெண்டு மாலை போட்டிருக்கேன், ஒன்று நார்மல் மாலை, இன்னொன்று ஒரு டிசைன் வச்ச மணி வச்ச மாலை தான் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நடுவில் நம்ம கட்டிட்டு ஒரு மணியும் கோத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அடர்த்தியாக கட்டிட்டு நடுவில் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இந்த மாதிரி கட் பண்ணால் தான் உங்களுக்கு கட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு நடுவில் மணி வச்சுக்கலாம். கோத்துட்டு ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. அந்த மணி வந்து நடுவில் வர்ற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிறத கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரவுண்டு ஷேப் நம்ம உள்ள நூல் கட் பண்ணுற மாதிரி சுற்றி கட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் சின்ன ரவுண்டாக கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி கட் பண்ணிவிட்டு இதை நடுவில் நம்ம கோக்க போகிறோம். இன்னும் ஒரு ரெண்டு ரெட் கலர் மணி கூட கோத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், நடுவில் கோத்தாச்சு. மாலை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.